நேரில் பார்த்தீங்கன்னா இதுதான் மஞ்சள் பூசணிக்காய். நான் நாட்டுக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஹைப்ரிட் கிடைக்குதுன்னா அது கூட வாங்கிக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி பாதியை வச்சுருப்பாங்க, அதை கூட வாங்கி நீங்கள் ஒரு துணியில், ஈர துணியில் சுற்றி வச்சுட்டா கெடாது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதை இப்படி கட் பண்ணிக்கோங்க. இது பொங்கல் சீசனில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நம்ம சாப்பிட்ருப்போம். நாட்டுக்காய் கட் பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பாருங்க, அவ்வளோ டைட்டாக இருக்கும். இதுதான் நாட்டுக்காய்க்கும் ஹைப்ரிடுக்கும் உள்ள வித்தியாசம். இதை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிறுசாக கட் பண்ணிக்கலாம். இந்த காம்பு வேண்டாம், அப்படியே எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது 100 கிராம் வரும், சரிங்களா? இந்த அளவுக்கு ஒரு வேளை எடுத்துக்கலாம். திருப்பியும் காலையில் ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, நைட் ஒரு வேளை, இப்படி நீங்கள் 3 வேளை எடுத்துக்கலாம், சரிங்களா? சுகர் அதிகமாக இருக்கிறவங்க பீர்க்கங்காயும் இதில் சேர்த்திக்கலாம். ஆனால் இதனோட தோல் பாருங்கள், இதனோட தோல், சதை, விதையெல்லாம் தெரியுதுல்ல, இதோடு தான் போடணும், தோலோடு போடணும். எது ரிமூவ் பண்ணிடக்கூடாது. நான் கழுவிட்டு அப்படியே போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னாக்கா இது சின்ன சின்னசாக கட் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் கேட்குறீங்க, ஐயா இது சாப்பிட்லாமா, நல்லா இருக்குமான்னு. ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நான் பச்சையாகவே சாப்பிடுவேன். பாருங்கள், விதை தோல் எல்லாமே இருக்குது, பச்சை சாப்பிட்லாம். இது எப்படி இருக்குன்னா, அந்த பப்பாளி சாப்பிட்ருக்கீங்களா, அந்த பப்பாளி காய் சாப்பிட்ருக்கீங்களா, அப்படி இருக்குங்க. ஒரு சிலர் சாப்பிட்றீங்க, ஐயா விதை சதையோடு சாப்பிட்டா நல்லா இருக்குமான்னு. பாருங்க, இதுவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போது டேஸ்ட்டு ஒசரம் பேசவே வர மாட்டேங்குது. இப்போது இது கட் பண்ணியாச்சு. இப்படி ஒரு மிக்ஸி எடுத்துக்கலாம். இந்த மிக்சியில் விதை, பழம், தோலோட சதையோட போடணும். போட்டு இங்கே பாருங்கள், எனக்கு ஒரு டம்ளர் ஜூஸ் வேணும், அதனால் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா அரை டம்ளர் தண்ணி வேணும்னா அரை டம்ளர் ஊற்றிக்கோங்க, ஒரு டம்ளர் வேணும்னா ஒரு டம்ளர் ஊற்றிக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த மருத்துவ குணம் போய் சேர்ந்தா சரி. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ml 30 ml சாப்பிட்டாவே போதுங்க. 50 ml சாப்பிட்டாவே அதிகபட்சம் போதுங்க. எவ்வளோ சாப்பிட்டாலும் அவ்வளோதான் உடம்புல ஒட்டும். அதனால் நான் ஒரு டம்ளர் ஊற்றிக்கிறேன். இது ஜூஸ் நல்லாயிருக்கும். ஒரு டம்ளர் ஊற்றியாச்சு. இப்போது இதை வந்து பார்த்தீங்கன்னாக்க மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து நமக்கு தேவையான அளவு ஊற்றி வடிகட்டிக்கலாம்.
போதும், இதே ஜூஸ் எனக்கு போதும். அதனால் நான் திருப்பி அதிலே போட்டேன். உங்களுக்கு தேவைன்னாக்கா அதிகமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அதிகமாக தண்ணி ஊற்றுனீங்கன்னாக்கா அதிகமாக கிடைக்கும். இவ்வளோ குடித்தாலே உங்களுக்கு அந்த ஸ்டெமினா வந்துடும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ ஒரு டம்ளர் குடிக்கணும் ஆசைப்பட்றீங்க, இனிப்பாக தான் இருக்குது, ஒரு டம்ளர் குடிக்கிறேன் அப்படின்னா போட்டுக்கலாம். இது குடிக்கும்போது சளியெல்லாம் பிடிக்காது, உடல் வந்து கூலிங் ஆகாது, உடல் வெப்பநிலையை சரிநிலைப்படுத்தும். அதிகமாக உஷ்ணம் இருக்க சாப்பிட்டீங்கன்னா நார்மலாக இருக்கும், கூலிங்காக இருக்கிறவங்க சாப்பிட்டீங்கன்னா நார்மலாக இருக்கும். ஒருவேளை ஈர உடம்புக்கார அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அதில் தேவைப்பட்டால் இதில் மிளகு, சீரகம் அது மாதிரி போட்டுக்கலாம். ஆஹா, சூப்பராக இருக்குது. ஆஹா, என்ன சொல்கிறது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. இவ்வளோதாங்க. இப்படி காலையில் ஒரு டம்ளர், மதியம் ஒரு டம்ளர், நைட் ஒரு டம்ளர். சுகர் இருக்கவங்க குடிக்கணும். ஏங்க பெரிய வேலையாங்க, ரொம்ப சிம்பிளான வேலை தானே. சரிங்களா? கொழுப்பு கட்டி இருக்கிறவங்க குடிக்கலாம், உடல் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க குடிக்கலாம். சரிங்களா? கொழுப்பு கட்டி இருக்கிறவங்க குடிக்கலாம், உடம்பு வெயிட் லாஸ் பண்ணுறவங்க குடிக்கலாம், சர்க்கரை நோயாளிகள் குடிக்கலாம், வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க குடிக்கலாம், உடம்புக்கு ஸ்டெமினா வேணும் அப்படின்றவங்க குடிக்கலாம், என் பிள்ளை எவ்வளோ சாப்பிட்டாலும் எலும்பு தோலமாக இருக்காங்க அப்படின்றவங்களுக்கு குடிக்கலாம், அல்சர் இருக்கிறவங்க குடிக்கலாம். இப்படியெல்லாம் இது ரொம்ப ஒரு அருமையான காய்கறிங்க. சொல்லப்போனால் என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப அருமையான காய்கறி. இது காய்கறின்னு அரசனுங்க, அவ்வளோதாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், கண்டிப்பாக குடிங்க.